எத்தனை நாளைக்கு தான் அப்படி சாப்பிடாம கொள்ளாம மாமனே நினைச்சு உட்கார்ந்துருப்ப. போனவங்க திரும்பியா வரப்போறாங்க. மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலையை கவனிப்பா.
டேய் சட்டை, சிந்தாமணி தவிர வேற யாரையுமே தொடமாட்டேன்னு சொன்ன உனக்கு கல்யாணம் நின்னு போச்சாங்க. அப்படி என்று நடந்தது?
அது இப்பதான் அதோட மாமனை பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. அது மனசு போய் குத்தி விடுறியா?
ஓ, மாமன் செத்து போனாலதான் கல்யாணம் நின்னு போச்சா? ஆமா, மாமன் எப்படி செத்து போனான்? அதெல்லாம் அவனுக்கு எதுக்கு? போலாம் வண்டியில ஏறு.
புளிய கண்டா எலி கூட வாழை பிடிச்சி பாக்கும்பாங்க.
பொண்ணுமணி,
என்ன புள்ள, எதுக்கு இந்த நேரத்துல வந்த?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
முக்கியமான விஷயம்
ஆமா, இவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருந்த உண்மையை இப்ப சொல்றேன். ஊரே பார்த்து மரியாதை கொடுத்த உன் மாமா குடும்பத்தை இன்னைக்கு கை கொட்டி சிரிக்கிற அளவுக்கு ஆளாக்குனது என் அண்ணன் தான்.
என்ன புள்ள சொல்ற?
என்னைக்கு என் அண்ணனை நீ அடிச்சியோ அன்னைக்கே உன் சந்தோஷத்தை அழிக்கணும்னு என் அண்ணன் முடிவு பண்ணிட்டான். நீ அடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஊர்ல இருக்க பிடிக்கல, அதான் என்னையும் சேர்த்து டவுனுக்கு கூட்டிட்டு போயிட்டான். அவனால உழைச்சு சம்பாதிக்கவே முடியல. என்னை வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சான். ஒரு நாள் யாரோ ஒருத்தனை பார்க்கணும்னு என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனா நான் எவ்வளவோ சொல்லியும் அவன் கேட்கல. மாட்டேன்னு சொன்னா என் உயிருக்கே ஆபத்துன்னு அவன் சொல்றபடி எல்லாம் நான் ஆட ஆரம்பிச்சேன்.
நிர்மலா, இங்கே இரு, நான் வந்துடுறேன். சிந்தாமணி, நல்லா இருக்கியாமா?
நீங்க யாரு?
நானும் பொண்ணுமணி சிநேகிதம்மா. அடிச்சு முடிச்சுட்டு உன்னை கையோட கூட்டு போறதுல பொண்ணுமணி இங்க வந்திருக்காமா.
அப்படியா? இப்ப எங்க இருக்காரு?
இடம் தெரியாதனால பொண்ணுமணி இதே ஹோட்டல்ல தங்க வச்சிருக்காமா. நான் அவனுக்கு வாசு வரலான்னு பார்த்தா அதுக்கு நீங்களே இங்க வந்துட்டீங்க. இங்கதாம்மா தங்கியிருக்கா. வாங்கம்மா, அட போலாம் வாங்கம்மா.
சிந்தாமணி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானதுக்கு காரணமே மல்லியம்பட்டி சின்ன ஜமீன்தார் மகன் தான். அதுக்கு காரணம் என் அண்ணன் தான்.
என்ன?
நான் உண்மையை சொன்ன உடனே நீ கோவத்துல ஏதாவது செஞ்சிருவேன்னு எனக்கு தெரியும். அதான் நான் வரும்போதே எங்க அண்ணனுக்கு சோத்துல விஷத்தை கலந்துட்டேன். போலீஸுக்கும் சொல்லி அனுப்பிட்டேன். நீ சிந்தாமணி மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அவளை பாத்துக்கிறதுக்கு யார் யாருக்கா? அதனாலதான் இப்படி செஞ்சேன்.
பாடி உள்ள இருந்து எடுத்துட்டு வாங்க. போலாம் மாமா.
என்னால வந்த பிரச்சனைக்கு என்ன மன்னிச்சிரு பொண்ணுமணி.
ஒவ்வொரு தாலியும் சரியா ஒரு பவுன் இருக்குங்கப்பா. மொத்தம் 100 தாலி.
சரிங்க
வர்ற வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் வச்சிருக்கு. என்ன, விசாலக்கிழமை சாயந்தரம் வந்து சேர்ந்துடணும்.
சரிங்க சரி
போயிட்டு வா.
ஐயா, உங்க மல்லியம்பட்டி ஜமீன்ல வருஷா வருஷம் 100 கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே, அது எதுக்கு ஐயா?
எல்லா சுயநலத்துக்காகத்தான். என் பையன் யார கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணு கழுத்துல தாலி தங்காதுன்னு ஒரு தோஷம் இருக்கு. அந்த தோஷம் போக்குறதுக்காகத்தான் இதையெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். 6 வருஷம் முடிஞ்சது, இது 7வது வருஷம். இந்த வருஷமும் இந்த சுபகாரியம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுன்னா என் பையனுக்கு இருக்கிற தோஷம் நீங்கி என் பையன் கட்டுற தாலி இறங்காம இருக்கிறதுக்காகத்தான் வருஷா வருஷம் 100 ஏழைகளுக்கு தாலியை இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறேன்.
101வது தாலியை நான் தரேன்.
யார் தம்பி நீங்க? நீங்க பேரை குறிச்சு கொடுத்தீங்களா?
இப்பதான் குறிச்சு கொடுக்க போறேன். ஒண்ணு, சிந்தாமணி தோப்பு கதிர்வேல் கவுண்டரோட ஒரே மகன் சிந்தாமணி. மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, உன் மகன் தான்.
என்ன தம்பி சொல்றீங்க?
முறையா நடக்க வேண்டிய கல்யாணத்தை உன் மகன் முறை தவறி நடத்திட்டான். வர வெள்ளிக்கிழமை நடக்கிற 100 கல்யாணத்துல 101வது தாலியை நான் கொண்டு வருவேன். அது உன் மகன் கையால சிந்தாமணி கழுத்துல ஏறும். அப்படி இல்லை, அவன் கழுத்துல இருந்து அவன் தலை இறங்கிடும். ஜாக்கிரதை.
இல்லடா, மானத்துக்கு மறுவாதைக்கு பேர் போனவங்க மல்லியம்பட்டி ஜமீன்காரங்கன்னு சொல்லுவாங்க. அத்தனை கெடுத்து போட்டு வந்து நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
நீ உசுரோட இருக்கணுங்கிறதுக்காக வருஷா வருஷம் 100 தாலி உங்க அப்பா தானமா கொடுத்துட்டு இருக்காரு. அத்தனை வீணா போற மாதிரி இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறியேடா.
ஆமா, நான் தான் பண்ண ஒத்துக்க. ரோட்ல போற எவனோ ஒருத்தர் சொல்றதுக்காக நான் அவளை கட்டிக்க முடியாது. அவளை அதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு எடுத்துக்காங்கன்னு யாருக்கு தெரியும்?
நான் நிறுத்துற. கதிர்வேலு கவுண்டர் பரம்பரையை பத்தி தெரியும், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். வர்ற வெள்ளிக்கிழமை அந்த பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம். டேய், நீ அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டல, இந்த ஜமீன் சொத்துல ஒரு தள்ளி காசு கூட உனக்கு கிடைக்காது. உங்க அப்பனை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்.
பிடிவாதம் பிடிக்காம இந்த புடவையை கட்டி.
சிந்தாமணி, ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? இந்த புடவை உனக்காகவே வாங்க. இப்ப நீ இதை கட்டிக்கணும். ரங்கத்தாவை கட்டி விட சொல்லிட்டேன். உன் மாமன் நான் சொன்ன கேட்பல, சொன்ன கேட்பல. இது இப்ப வேண்டாம்.
என்ன சாமி, என்ன எங்களுக்கெல்லாம் சீம சரக்கு ஊத்தி கொடுத்துட்டு நீங்க மட்டும் தனியா நிக்கிறீங்களே ஐயா, எதுக்கே கூப்பிட்டீங்க?
ஏய், நான் தின்னு துப்புன கரும்பு சக்கைய எங்க அப்பா திருப்பி திங்க சொல்றான். நான் தொட்ட பொண்ணுங்கெல்லாம் இது வரைக்கும் கெட்டு போயிருக்காங்களே தவிர யாரும் வந்து தாலியை கட்டு நின்னதே இல்லை. அந்த பொண்ணு மணி அந்த பொண்ணு இங்க வந்தாதானே நான் தாலி கட்டணும். வர்ற வழியிலேயே உங்களுக்கு நான் பாடையை கட்டிட்டா.
டேய் மாப்பிள, மொட்டை அடிச்சாதான் சிந்தாமணிக்கு நிறைய முடி முளைக்கும். வாழ்நாள் பூரா நீ அவளுக்கு பூ வச்சு அழகு பார்க்கலாம்.